வரலாறு படிப்போம், வரலாறு படைப்போம். ஹை டியூட்ஸ், நான் உங்கள் ஸ்பைரோட். அப்புறம் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ஒரு கனவு பற்றி. இது வெறும் சாதாரண நைட்டு தூக்கத்தில் வர கனவு மாதிரி இல்லை, ஒரு வீரனோட முப்பது ஆண்டு கால மனப்போராட்டம். இந்த கனவோட வெற்றி தான் நானூறு வருட தென்னிந்திய சரித்திரத்தை மாற்றி எழுதுச்சுன்னு சொல்லலாம். ஆமாம், இது சோழர்களோட கதை தான். ஆனால் சோழர் சாம்ராஜ்யத்தின் புகழின் உச்சத்தை அடைகிறதுக்கு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இது. வாங்க கதைக்குள்ளே போகலாமா? கண்ணை மூடுங்க, கதையை கேளுங்க, விஷுவல் கொண்டு வாங்க, அப்புறம் கண் முன்னாடி மேஜிக் பாருங்க. இது நடந்தது ஏழாம் நூற்றாண்டு. பல்லவர்கள் தென்னிந்தியாவையும் கடலையும் கடந்து பல தேசங்களை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் அது. காஞ்சியில் பல்லவ மன்னன் மகேந்திரவர்ம பல்லவனின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சோழர்களோ பழைய பெருமைகளை மட்டும் தாங்கிக் கொண்டு உறையூரை தலையிடமாக கொண்டு கப்பம் கட்டும் சிற்றரசாக இருந்த காலம். பார்த்திப சோழனும் இளவரச விக்கிரமனும் வெண்புறவி விட்டு கீழிறங்க அவர்களோடு வந்த படகோட்டி பொன்னனும் கையில் தீப்பந்தம் ஏந்தி கொண்டு பின் செல்ல மூவரும் சித்திர மண்டபத்துள் பிரவேசித்தனர். மண்டபத்தின் தெற்கு மூலையில் பூட்டி அறைக்கு முன்னால் வந்து நின்றனர் மூவரும். பார்த்திபன் விக்கிரமனிடம், மகனே, நான் வெகு நாட்களாக இரவு நேரம் எங்கே செல்கிறேன் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாயே, அதற்கான பதில் உனக்கு இன்று கிடைக்கும் என்று கூறியபடியே தன் கையில் இருந்த சாவியை கொண்டு மூடியிருந்த அந்த அறைக்கதவை திறந்தார். காற்று கூட உள்ளே நுழைய இடமில்லாமல் இருந்த அந்த இருட்டறைக்குள் மூவரும் பிரவேசித்தனர். பொன்னனோ தீப்பந்தங்கள் உயர்த்தியவாறு செல்ல அவ்வறைக்குள் சிறிய வெளிச்சத்தில் அவ்வரைச்சோற்றில் இருப்பது மெல்ல மெல்ல தெரிய தொடங்கியது. இதை பார்த்து பிரமித்து போக ஆரம்பித்தான் விக்கிரமன். தந்தையை பார்த்து, அப்பா, இவை அனைத்தும் தாங்கள் தீட்டிய ஓவியமா என கேட்க, அதற்கு பார்த்திபன், ஆம் விக்ரமா, இப்போது உன் கண் முன்னே என்ன தெரிகிறது? அதற்கு விக்ரமன், ஆகா, எவ்வளவு பெரிய படைகள்! காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை, வேல்படை என எண்ணிலடங்கா அளவு உள்ளதே. அதிலும் ஆங்காங்கே புலிக்கொடி சீறி பறக்கிறதே, வேறு என்ன சொல்ல வேண்டும்? இது நமது சோழர்கள் படைதானே. அதற்கு முன்புறமோ ஒரு சிறிய படைபலம். ஒரு அரசர் செல்வ குவியலை வைத்து மண்டியிட்டு கிடக்கிறார் என்றார். அதற்கு சிரித்துக்கொண்டே பார்த்திபன், ஆமாம் விக்ரமா, சோழர்கள் படைதான். ஒரு காலத்தில் இப்படி ஒரு பெரிய படை சோழர்களிடம் இருந்தது. ஆனால் இப்போது இல்லை, வெறும் கையளவு படைகளை நம்மிடம். இதோ கேள், மீண்டும் ஒரு நாள் நமது சோழர் படைகள் எண்ணிலடங்கா அளவோடு சென்று இவ்வாறு பல சிற்றரசுகளை தோற்கடித்து முன்னேறி செல்வோம் என்றார். அவ்வோவியத்திற்கு அடுத்து அதே சோழ சேனை கடல் கடந்து ஓர் பரப்பை கடந்து மற்றொரு சிற்றரசை வீழ்த்துவது போல் ஒரு ஓவியம். அதற்கடுத்து மலை மீது ஏறி ஒரு பேரரசை வீழ்த்துவதாக என பல வகையான ஓவியங்கள் சூழ்ந்திருந்தது அந்த இருட்டறை. பார்த்திபன் விக்ரமனிடம், மகனே, ஒரு நாள் நான் இவை அனைத்தையும் உன்னிடம் காட்டி விளக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் அந்நாள் இவ்வளவு வேகமாய் வந்துவிட்டது. நீயோ பத்து வயது பாலகன். என் கனவை கேள் விக்ரமா. நாளை நான் போருக்கு சென்று மீண்டும் வருவேனா இல்லையா என்று தெரியாது. இல்லாவிட்டாலும் நீ எனக்கு வாக்கு கொடுக்க வேண்டும். உனது காலத்திலாவது என் கனவு பலித்து நமது சோழ பேரரசு மீண்டும் பழைய பொலிவு அடைய வேண்டும். இது எனது முப்பது ஆண்டுகால கனவு என்றார்.
உரத்த குரலில் விக்ரமன், நிச்சயமப்பா, நான் நமது பெருமையை மீட்டெடுப்பேன், இது எனது வாக்கு என்றார். உடனே பார்த்திபன் விக்ரமனை ஆழத் தழுவிக்கொண்டார். இவை அனைத்தையும் பிரமித்து பார்த்து கொண்டிருந்த பொன்னன் கண்கலங்கி நின்று கொண்டிருந்தான். உடனே பொன்னனை நோக்கி, நான் உனக்கு ஓர் பெரிய பொறுப்பு வைத்துள்ளேன். நீதான் இளவரசரை பார்த்து கொள்ள வேண்டும். நான் வரவில்லை என்றால் அதனால் தான் நான் நாளைய போருக்கு உன்னை அழைத்துச் செல்லவில்லை. அதற்கு பொன்னன் கனத்த குரலில், நிச்சயம் உங்கள் விருப்பப்படி இளவரசரையும் சோழ சாம்ராஜ்யத்திற்கும் கடைசி வரை உண்மையாக இருப்பேன். இது எனது வாக்கு என்றார் பொன்னன். மறுநாள் பொழுதும் முடிந்தது. பல்லவர்களை எதிர்த்து போருக்கு புறப்பட்டான் பார்த்திபன். போரில் வீர மரணம் எய்தினான். அன்றிலிருந்து ஓர் நூற்றாண்டு பிறகு விஜயாலய சோழனால் பார்த்திபனின் கனவு நனவாகத் தொடங்கியது. மீண்டும் தென்னிந்தியாவில் சோழ பேரரசு மறுமலர்ச்சி அடைந்தது. ராஜராஜ சோழன் காலத்தில் புகழின் உச்சத்திற்கு சென்ற சோழர் பேரரசு அவரது மகன் ராஜேந்திர காலத்தில் கடல் கடந்த சோழ புலிக்கொடை பட்டோலை வீசி பறக்கத் தொடங்கியது. பார்த்திபன் கனவு முழுவதும் நனவாகி போனது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த கதைகளத்தோடு சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. Bye, see you back.